Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பூலவாடி டு தாராபுரம் போகிற மெயின் ரோட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 30 ஏக்கர் லேண்டு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா லேண்டை சுற்றியுமே 30 ஏக்கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க. பாருங்கள், இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த லேண்டு தான் கம்ப்ளீட்டாக வந்து 30 ஏக்கருக்கு ஃபென்சிங் போட்டு உங்களுக்கு வந்து சமசதுரமாக ரோடு ஃபேஸுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 1500 அடியிலேருந்து 2000 அடி வரைக்கும் வருங்க. ஃபுல்லாக மெயின் ரோடு பேஸுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூலவாடியிலேருந்து தாராபுரம் போகிறதுக்கு மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ரோட்டுக்கு வடபுறமாக அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு இதில் வந்து 10 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், 15 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், 20 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம், டோட்டலாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்படி வேணாலும் இவங்க கொடுத்துருவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்துட்டுங்க, இந்த லேண்டுலேருந்து தாராபுரம் போகிறதுக்கு வந்து பைபாஸுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க. 10 கிலோமீட்டர் போனால் பைபாஸுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி தண்ணி அவைலபிள் இருக்குது, கிணறு சர்வீஸு எல்லா சௌகரியத்தோடையும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டோட விலை எப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு ஏக்கரின் விலை 43 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 43 லட்ச ரூபாய்ங்கிறது ஃபைனல் கிடையாது. அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக வந்து குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா வந்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா ஒரு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் வீடியோ போடுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, இங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு போய் பெட்ரோல் அடிச்சுட்டு உங்களுக்கு தெளிவாக யூடியூப்பில் ஃப்ரீயாக வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட லேண்டை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னாலுமே தாராளமாக நீங்கள் என் நம்பருக்கு கூப்பிடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூடியூப் சேனல் மூலிமா இலவசமாக விளம்பரம் பண்ணி நல்ல முறைக்கு விற்றும் கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1 ஏக்கர்லேருந்து 10 ஏக்கர் வரைக்கும் வேணாலும் சரி, 50 சென்ட் 25 சென்ட் வேணாலும் சரிங்க, உங்களுக்கு எப்படி லேண்டு வேணுனாலும் நீங்கள் எங்கிட்ட கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி லேண்டை தெளிவாக பார்த்து வச்சுட்டு உங்களுக்கு கூப்பிடுவோம். நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 லேண்டு தெளிவான லேண்டு காட்டுவோம். நீங்கள் பார்த்து புக் பண்ணிட்டு போய்க்கலாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.